வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மாதவரத்தில் பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் சார்பில் தியான நிலையம் திறப்பு. சென்னை மாதவரம் CMDA lorry parking yard பின்புறம் நடராஜன் நகர் விரிவாக்கத்தில் பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் சார்பில் சிவதர்ஷன் பவன் எனும் தியான நிலையம் தென்மாநில பிரம்மகுமாரிகளின் தலைவர் ராஜயோகி பி.கு. பீனா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். சுதர்சனம், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ். நந்தகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய தியான நிலையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் முன்னதாக பிரம்மகுமாரிகள் கலச நீருடன் ஊர்வலமாக வந்து தியான மண்டபத்தின் வர்ண கொடியை ஏற்றி வைத்து பெயர் பலகை திறந்து வைத்தனர். இதில் ராஜஸ்தான் மாநில மூத்த ராஜயோக ஆசிரியர் மவுண்ட் அபு பி.கு. மஞ்சு முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் பிராட்வே கிளை நிலையத்தின் பொறுப்பு சகோதரி பி.கு. கீதா அனைவரையும் வரவேற்றார். இதில் 100க்கும் மேற்பட்ட பிரம்ம குமாரிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தியான நிலையத்தின் சார்பில் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
இல்லையோ, ஆனா இறைவன் அவருக்கு அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்காரு. கட்டடத்தை திறப்பு விழாக்கு கூட நீங்க வந்திருக்கீங்க. அப்ப இறைவன்
கட்டடத்தின் அடிக்கல் நாட்டு விழாவிற்கும் ஓர் ஆண்டுகளுக்கு முன்பு நான் இது போன்ற நிகழ்விலே நான் பல முறை கலந்து